வணக்கம் நம்மளே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சூப்பரான ஒரு நம்பர் கொண்டு வந்திருக்கோம். நேற்று நமக்கு அருமையாக வந்து நமக்கு ஏழாம் நம்பர் மூணாம் நம்பர் சூப்பராக கிடச்சிது. ஏன்னா நம்ம ஏழாம் நம்பர் ஒன்று தான் வரும்னு எதிர்பார்த்தோம், பட் ரெண்டு வந்துருந்துச்சு. அதிலே நமக்கு ஒரு நல்ல வின்னிங் தான். அது போக மூணாம் நம்பர் நம்ம வந்து என்ன சொன்னோம்னா கண்டிப்பாக ஒன்றா எனக்கு கண்டிப்பாக ஒன்றா, அதாவது ஆறாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் வரலாம் ஒன்றா, இல்லைன்னா ஏழாம் நம்பருக்கு மூ மூணாம் நம்பர் வரலாம், அல்லது அஞ்சாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் வரலாம். இப்படி தான் நான் எதிர்பார்த்தேன். அதே மாதிரி நமக்கு மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிது. இந்த ஏழு மூணுங்கிற ரெண்டு நம்பருமே நமக்கு சூப்பராக கிடச்சிது. அதே மாதிரி இன்றைக்கி ட்ரையல் நம்பரே பொறுத்த வரைக்கும் அறுநூற்றி எழுபத்தி ஏழுன்னு கொடுத்தாங்க. இதில் நமக்கு ரெண்டு நம்பருமே ஏழாம் நம்பராக இருந்துச்சு. ஏழ்நூற்றி எழுபத்தி மூணுங்கிறது நமக்கு இன்றைக்கி என்னவாக இருந்துச்சு, ரிசல்ட்டாக இருந்துச்சு. அது போக நமக்கு போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து நமக்கு பார்த்திங்கன்னா அதுலேயும் நமக்கு போன வாரத்தில் நமக்கு என்ன கொடுத்தாங்க, காரூணியாவில் பாருங்கள் இரநூத்தி அறுபத்தி ரெண்டு அஞ்சுன்னு கொடுத்தாங்க. அது போக இன்றைக்கி வந்து நமக்கு ட்ரா நம்பரே நமக்கு என்ன இருக்குது அப்படின்னா காரூணியாவோட ரிசல்ட்டில் நமக்கு பார்த்திங்கன்னா ஏழ்நூற்றி இருபத்தி மூணுன்னு இருக்குது. இதெல்லாம் கனெக்ட் பண்ணிட்டு தான் நம்ம நாளைக்கு என்ன சொல்கிறோன்னா இன்னும் கூட பெஸ்ட்டாக ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் ஒரு சில நம்பர் நம்ம ஸ்ட்ராங்காக கொண்டு வந்திருக்கோம். அது என்ன நம்பர் அப்படிங்கிறது தெளிவாக சொல்கிறோம். அதே மாதிரி பெண்டிங் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். ஏன்னா பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டாகவே நமக்கு ஆடுறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இந்த ட்ராவில் இருக்குது. அது மாதிரி ஏதாவது பெண்டிங் நம்பர் எதுவும் உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கும் பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டாகவே ஆடுறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு வந்து இதில் நம்ம என்ன நினைக்கிறோம், ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் இதில் ஏ போர்டில் வந்து நமக்கு ஒன்றாம் நம்பர் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா, பதினஞ்சு நாள் பெண்டிங்கில் தான் இருக்குது. அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டு ஒரு பத்து நாளாக பெண்டிங். ஏன்னா ரெண்டு போர்டுமே ஆக்சுவலாக பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும். ஏன்னா ஒன்றாம் நம்பர் மேலே இங்கே தான் ஆடினாங்க இல்லையா, அதுக்கப்புறம் ஒன்றாம் நம்பர் கிடையவே கிடையாது இந்த மாதத்தில். அப்போ நமக்கு அதை யோசிச்சு பாருங்கள். இப்போ பி போர்டில் வந்து நமக்கு கிட்டத்தட்ட வந்து நமக்கு எத்தனை நாள் ஆச்சு, நமக்கு இதோட பதிமூணு ரூபா ஆயிடுச்சு. இங்கே வந்து நீங்கள் இதோட பதிமூணு ரூபா காரூணியாக தான் இந்த இடத்துல நமக்கு எழுதலை. சரிங்களா, அதனால் பதிமூணு ரூபாவாக இருக்குது. அப்போ பதிமூணு ரூபாவாக இருக்கிறதுனால நமக்கு என்னாச்சுன்னா அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது. அப்போ வந்து நமக்கு ரெண்டாம் நம்பரும் ஒன்றாம் நம்பரும் அதிகமான பெண்டிங் நம்பர் தான். அப்போ ரெண்டு மூணு ரெண்டு போர்டுமே பெண்டிங்கில் தான் இருக்குது. அடுத்து வந்து ரெண்டாம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் ஏ நாலு, பி போர்டில் நாலு, சி போர்டில் ஏழு, ஏழு நாலு, அவ்வளோதான் பெண்டிங் நம்பர். அதுக்கடுத்தபடியே வந்து ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் இருபத்தி ஒன்பது, பி போர்டில் வந்து பதிமூணு, சி போர்டில் வந்து நமக்கு ஜீரோ இன்றைக்கி வந்துருந்துச்சு. சரிங்களா. அடுத்தபடியே நமக்கு உங்களுக்கு நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் பதிமூணு, பி போர்டில் மூணு, சி போர்டில் வந்து நமக்கு பதினஞ்சு நாளாக பெண்டிங். சரிங்களா. அதுக்கு அடுத்தபடியே நமக்கு அஞ்சாம் நம்பர் எடுத்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து எட்டு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று, சி போர்டில் வந்து நமக்கு பதிமூணு. அதே மாதிரி அடுத்து வந்து ஆறாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஆறாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் வந்து ஆறு, சி போர்டில் வந்து நமக்கு ரெண்டு. அடுத்து நமக்கு ஏழாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஏழாம் நம்பர் ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் வந்து நமக்கு இருபத்தி ஒரு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அந்த ஒரு போர்டு மட்டும் ரொம்ப நாளாக நிற்கிது. அது எப்போ வருது எப்படி வருதுன்னு தெரில. சரிங்களா. அதுக்கு அடுத்தபடியே நமக்கு எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு, சி போர்டில் வந்து நமக்கு வந்து இருபத்தி மூணு. இது ரெண்டு போர்டுமே நமக்கு பெண்டிங்கில் தான் இருக்குது. ஏன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் பதினஞ்சு இருபத்தி மூணு. இது மாதிரி ஏதாவது அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்கான்னா ஒன்றாம் நம்பர் மட்டும்தான் இருக்குது. ஒன்றாம் நம்பர் மட்டும்தான் இந்த பெரிய நம்பர்லேயே நமக்கு அதிகமாக ஒன்றாம் நம்பருங்கிற எட்டாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர் மூணாம் நம்பர் மூணாம் நம்பர் மட்டும்தான் நமக்கு இருபத்தி ஒன்பது நாளாக பெண்டிங், மற்றபடி எதுவுமே இல்லை. அதே மாதிரி இங்கே இதில் வந்து பார்த்திங்கன்னா மூணாம் நம்பர் ஒன்பதாம் நம்பரும் நமக்கு இங்கே முப்பத்தி ஒரு நாளாக பெண்டிங். அதெல்லாம் ரொம்ப அதிகமான பெண்டிங் நம்பர். இருபத்தி ஒன்பது அதிகமான பெண்டிங்கு. அதே மாதிரி உங்களுக்கு இருபத்தி எட்டு இருக்குது. அதே மாதிரி முப்பத்தி ஒன்று. இதெல்லாம் அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது. இதெல்லாம் எடுக்கணும், எடுக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகளும் நமக்கு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அடுத்து சி ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் பதிமூணு, பி போர்டில் இருபத்தி ஏழு, சி போர்டில் ஒன்று. அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு போர்டு பெண்டிங்கில் ஜீரோ இருக்குது, ரெண்டாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர் இருக்குது, எட்டாம் நம்பர் இருக்குது, இது மெயினாக இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டாம் நம் நாலாம் நம்பர் இருக்குது, மூணாம் நம்பர் இருக்குது, ஒன்றாம் நம்பர் இருக்குது. ரெண்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஆறு போர்டு வந்து நமக்கு ரெண்டு ரெண்டு போர்டு பெண்டிங்கில் நிற்கிது. இதை கனெக்ட் பண்ணி தான் நாளைக்கும் பெண்டிங் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் பெண்டிங் நம்பர் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது கவனமாக பார்த்துங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பார்க்குறதுக்கும் நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ஓகே, அடுத்து நமக்கு காரோனியாவை பொறுத்த வரைக்கும் நமக்கு நாளைக்கு காரோனியா பொறுத்த வரைக்கும் நமக்கு இரநூத்தி ஏ எழுநூற்றி இருபத்தி மூணு இதான் ட்ரா நம்பர். இந்த எழுநூற்றி இருபத்தி மூணு ட்ரா நம்பரை பேச வச்சு பார்க்கும்போது நமக்கு ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. அதில் வந்து இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன, ஏழ்நூற்றி எழுபத்தி மூணுன்னு அடித்தாங்க, ஏழு மூணு மூணுன்னு அடித்தாங்க. அப்போ நமக்கு இதுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு பர்டிகுலராக ஒரு சில நம்பர்கள் தான் இருக்குது. அது என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்ப்போம். எனக்கு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி ஒன்பது நம்பர் கொடுக்குறேன். ஏன் ஒன்பதாம் நம்பர் கொடுக்குறேன்னா எனக்கு என்னமோ ஏழாம் நம்பருக்கு ஒன்பதாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க. ஏன்னா மேக்ஸிமம் ஆடக்கூடிய நம்பரில் வந்து நமக்கு அதான் வரும். ஏன்னா ஏழுக்கு ஒன்பது அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். நம்முடைய கணக்கில் ரெண்டு நம்பர் சேர்த்து தான் கொடுத்துருக்குறோம். பட் ஆல் போர்டுன்னு வரும்போது ஒரு நம்பர் தான் கொடுக்க முடியாது. அதனால் ஒன்பது நம்பர் நான் கொடுக்குறேன். ஏன்னா ஒன்பது நம்பரும் பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. ஒன்பது நம்பர் அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு முப்பத்தி ஒன்றுங்கிற ரெண்டு போர்டு பெண்டிங். நாலாம் நம்பரும் பெண்டிங்கில் இருக்குது, இல்லைன்னு சொல்லல. அது ஒரு பதினொன்று பதினஞ்சு தான் இருக்குது. அப்போ நாலை விட ஒன்பதாம் நம்பர் அதிகமான பெண்டிங் நம்பரில் இருக்கிறதுனால பதினாறு முப்பத்தி ஒன்று அப்படிங்கிற இந்த ரெண்டு போர்டுமே அதிகமான பெண்டிங். அதை எதிர்பார்க்குறோம். அது மாதிரி மேட்சாக இருக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் நமக்கு ஏழுக்கு ஒன்பது, ஏழுக்கு ஒன்பது, மூணுக்கு ஒன்பது அப்படிங்கிற இந்த ஒன்பதாம் நம்பரை நம்ம மெயினாக டார்கெட் பண்ணியிருக்கோம். ஒன்பதாம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக அப்படியும் ஆட்டத்தில் வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கில் எதுவும் ஒன்பதாம் நம்பர் மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கு அது மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற கணக்கு கொண்டு வந்துட்டோம். அப்போ ஆக்சுவலாக வந்து நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், ஒன்பது நம்பர் நம்ம இதில் எதிர்பார்க்குறோம் ரொம்ப ஸ்ட்ராங்காக அப்படிங்கிற அந்த முடிவுக்கு வந்தாச்சு. அதே மாதிரி அடுத்தபடி நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏழுக்கு ஒன்பது, மூணுக்கு ஒன்பது, அதே மாதிரி ஒன் ஏழுக்கு ஒன்பது, இதே மெத்தட் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அடுத்து என்ன எதிர்பார்க்குறோன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆறாம் நம்பர் எதிர்பார்க்குறோம். ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழுக்கு ஆறுன்னு ஆடலாம், இந்த ஏழுக்கு ஆறுன்னு ஆடலாம், அதே மாதிரி மூணுக்கு ஆறுன்னு ஆடலாம். ஆறாம் நம்பருக்கும் இங்கே அதிகமான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா பெண்டிங் நம்பர் கிடையாது, பட் இருந்தாலும் ஆறாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் தெரியுது. சரிங்களா? யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா எடுத்துங்க. இந்த ஏன் ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்கும் வாய்ப்புகள் இருக்குது.
அது இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி எதுவும் கணக்கில் வருதா அப்படிங்கிறது மெயினாக பார்த்துங்க. இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள் ஆறாம் நம்பர். அதுக்கடுத்தபடி நம்ம என்ன நினைக்கிறேன்னா, எனக்கு ஆறாம் நம்பரை விட இன்னும் ஒரு சில நம்பர்னு எடுத்திங்கன்னா எனக்கு ஒன்பது நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆறாம் நம்பரை விட ஒன்பதாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ஏழுக்கு ரெண்டு, அதே மாதிரி இந்த ஏழுக்கு ரெண்டு, மூணாம் நம்பருக்கும் ரெண்டாம் நம்பருங்கிறது இங்கே மேட்ச் ஆகும். காரணம் என்னென்னா ரெண்டாம் நம்பர் வந்து நமக்கு மறுபடியும் ரிட்டர்ன் அடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ரெண்டாம் நம்பர் பெண்டிங் நம்பர் ஆனால் இல்லை. ஏன்னா ரெண்டாம் எப்பயுமே வந்து மேக்ஸிமம் வந்து நான் நினைக்கிறேன் இப்போ வந்து அடிக்கக்கூடிய நம்பர் எல்லாமே வந்து எது மெயினாக வரக்கூடிய டார்கெட் பண்ணுற நம்பர் அது மட்டும் எடுத்துகிட்டு மற்றதெல்லாம் பெண்டிங் நம்பர்லேருந்து எடுக்கிறாங்க. அப்போ ஒரு ரெண்டு நம்பர் வந்து நமக்கு பெண்டிங் நம்பர்லேருந்து எடுத்தாங்கன்னா, ஒரு ரெண்டு நம்பர் சாதா நம்பர் எடுத்தாங்கன்னா ஒரு நம்பர் அது கண்டிப்பாக பெண்டிங்லேருந்து எடுக்கிறாங்க. பட் அந்த மாதிரி வந்தால் ரெண்டாம் நம்பருக்கான சான்ஸும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ரெண்டாம் நம்பர் எனக்கு கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி தான் தெரியுது. இருக்கான்னு பாருங்கள், எனக்கு இது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? உங்கள் கணக்கில் ஏதாவது ரெண்டாம் நம்பர் எது மேட்ச் ஆகுது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். ரெண்டாம் நம்பருக்கான ஆக்சுவலான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. ஆறாம் நம்பருக்கு எந்த அளவுக்கு நம்ம சான்ஸ் கொடுக்குறோம், ஏழுக்கு ஆறு, ஏழுக்கு ஆறு, மூணுக்கு ஆறுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறாங்க. அதே மாதிரி தான் ரெண்டாம் நம்பர் இங்கே கொஞ்சம் ஸ்பெஷலாகவும் ஃபேவரபுளாகவும் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்குறவங்க பண்ணலாம். ஏன்னா நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர்லேயே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ட்ரா நம்பர் ட்ரையல் நம்பரே வந்து நமக்கு ஏழ்நூற்றி அறுபத்தி அறுநூ அறுநூற்றி எழுபத்தி ஏழுன்னு வந்துச்சு. அப்போ அதில் ஆறாம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகிருக்கு இல்லையா, அது மாதிரி எதிர்பார்க்கணும். அது ரெண்டு ஆறாம் நம்பர் மேட்ச் ஆகிருக்கு. அதில் வந்து ட்ரா நம்பர்லேயும் ஒரு ஆறாம் நம்பர் இருக்குது. அதே மாதிரி போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்லேயும் ஒரு ஆறாம் நம்பர் இருந்துச்சு. அது ரெண்டு கனெக்ட் பண்ணி தான் நம்ம ஆறாம் நம்பருக்கான சான்ஸும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு எதிர்பார்க்குறோம். ப்ளஸ் ரெண்டாம் நம்பர் என்ன கணக்குலன்னா ஏழுக்கு ரெண்டுன்னு மேட்ச் ஆகணும், அல்லது மூணுக்கு ரெண்டுங்கிறது மேட்ச் ஆகணும். ஏன்னா ஏழுக்கு ரெண்டுங்கிறது ஏற்கனவே இருக்குது. பட் அதே மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏழுக்கு ரெண்டு, ரெண்டுக்கு ஏழுன்னு திரும்ப நமக்கு மேட்ச் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு. அதனால் ஏழாம் நம்பருக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டாம் நம்பரும் இங்கே மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அப்போ ஆல்மோஸ்ட் நம்ம என்ன கொடுக்குறோன்னா ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி ஒன்பதாம் நம்பர் கொடுக்குறோம், செகண்ட் ஆறாம் நம்பர் என்ன ரெண்டாம் நம்பர் கொடுக்குறோம். ரெண்டாம் நம்பரும் நீங்கள் பர்டிகுலராக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தான் தெரியுது. அதனால தான் அது மாதிரி வருதுன்னு எதிர்பார்க்குறோம். பட் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறது மெயினாக பார்த்துங்க. எனக்கும் அது ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்கும் வாய்ப்பு இருக்குது. அதாவது ஆறு ஒன்பது ஆறு ரெண்டுங்கிறது மெயினாக கொடுக்குறோம் ரொம்ப ஸ்ட்ராங்காக. அது போல் நமக்கு இன்னொரு நம்பர் என்னென்னா மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு மறுபடியும் இருக்கலாம் தான் எனக்கு தோணுது. ஏன்னா மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதுக்கு மூணு, ஏழுக்கு மூணு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த மூணாம் நம்பருக்கு மூணாம் நம்பருங்கிறது நமக்கு எக்ஸாக்டாக வர வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதனால் நம்ம மூணாம் நம்பர் எதுவும் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறது மெயினாக பாருங்கள். ஏன்னா நான் என்ன கணக்கில் கொடுக்குறேன் அப்படின்னா ஏழுக்கு மூணுங்கிறது என்றைக்கும் எக்ஸாக்டான நம்பர், அது மாதிரி மேட்ச் ஆயிரும். நான் ஏற்கனவே இந்த மாதிரி ஏழுக்கு மூணுலாம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான். அது மாதிரி ஏழுக்கு மூணு உங்களுக்கு வருதா அப்படிங்கிறது மெயினாக பாருங்கள். நான் என்ன நினைக்கிறேன்னா படிக்கப்பட்ட நம்பரில் வந்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுன்னு கொடுத்து அதே மாதிரி மூணாம் நம்பர் கொடுத்துருக்கோம் இல்லையா. இப்போ இந்த மூணு ஆறு ஒன்பது அப்படிங்கிற நம்பரே கூட நமக்கு இங்கே மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எப்படி சொல்கிறேன் அப்படின்னா இப்போ வந்து தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படின்னா ஆறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, அதே மாதிரி இப்போ இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு, இந்த மாதிரி நம்பர்கள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கும் இதில் வாய்ப்பு இருக்கிறதுனால தான் அந்த மாதிரி நம்பர்கள் கொடுக்குறோம். அதே மாதிரி இதில் இந்த மூணாம் நம்பர் மிஸ் பண்ண முடியாது. மூணாம் நம்பர் எங்கேயாச்சும் வருதா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் அப்படி அடிக்கிறேன். ஏன்னா ஒரு சில நம்பர் பர்டிகுலராக கிடச்சதுனால தான் சொல்கிறேன். மூணு தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு அப்படிங்கிற மாதிரி நம்பர்களும் இங்கே மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் எனக்கு என்ன தோணுதுன்னா ஒன்பது ஆறு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர். அதே மாதிரி உங்களுக்கு ரெண்டு மூணு இதுக்குள்ளேயே மேட்ச் ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள்.